ஒரு சமயம் நான் முன்னாடியே சொன்னேன், குரூரம்மை 10 வயசுல இருந்தே ஆரம்பிச்சு ஏகாதசி உபவாசம் இருந்துட்டு இருக்கான்னு சொன்னேன். நான் சொல்றது அந்த காலம் 1500 சொச்சம் இல்லையா வருஷம். அந்த காலத்துல பாரத தேசத்துல அந்த பேப்பர் பிரிண்ட், வீட்டுக்கு வீடு பஞ்சாங்கம் அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் இருக்காது. பின்ன எப்படி இது இன்னைக்கு ஏகாதசி, நாளைக்கு அமாவாசை, பௌர்ணமி, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுப்பான்? என்னைக்கு கார்த்திகை, என்னைக்கு ரோகிணி நட்சத்திரம்லாம் எப்படி தெரிஞ்சுப்பான்னா, அக்ரஹாரத்தோடைய லாஸ்ட்ல 2 வாத்தியார் இருப்பா. அவ அக்ரஹாரத்துல இப்படிக்கா அப்படிக்கா போயிட்டு வரும்போது திண்ணையில உட்காந்துன்னு மாமி மாமாலாம் கேட்பா, சுவாமி நீ என்னைக்கு ஏகாதசி? இன்னிலேருந்து 5வது நாள் ஏகாதசிம்பா. இன்னும் இந்த பக்கம் ஒருத்தர் கேட்பா, கார்த்திகை விரதம் என்னைக்கு சொல்லுங்களேன், சிரவண நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு, புதன்கிழமை தானே முடிஞ்சுது அப்படிம்பா. இப்படி கேட்டு தெரிஞ்சுப்பா. இப்ப நம்ம ஆத்துல 3 வெரைட்டி ஆஃப் பஞ்சாங்கம் அவாவாத்துல இருக்கு. அது தவிர செல்போன்ல ஆப் எல்லாம் கூட இருக்கு, ஏதோ பார்த்தேன், எல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த 10-11 வயசுல ஏகாதசி உபவாசம் இருக்கும்போது இந்த குரூரம்மை, இந்த கௌரி எப்படி ஏகாதசியை கண்டுபிடிப்பான்னா, அது ஒரு ரசமான விஷயம். கொல்லப்புறத்துல இருந்தும் வாசபுரத்துல இருந்தும் ஒரு 15 கூழாங்கல்ல எடுத்து வச்சுப்பா. அந்த கூழாங்கல்ல ஒன்னொன்னா பூஜை ரூம்ல வரிசையா அடுக்கிடுவா. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பானையை 15வது கூழாங்கல்லுக்கு அந்தண்ட வைப்பா. டெய்லி காத்தால சிறிய வயசுல இருந்தே 4 மணிக்கு எழுந்திருவா. எழுந்திருச்சு குளிச்சு நெத்திக்கிட்டு தோட்டத்துல புஷ்பங்களை பறிச்சு அதை பூஜை ரூம்ல கொண்டு வச்சுட்டு முதல் செங்கலை எடுத்து அந்த பானைக்குள்ள போடுவா. இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் பண்ண 15வது நாள் என்னைக்கோ அன்னைக்கு ஏகாதசின்னு நிர்ணயம் பண்ணிட்டு உபவாசம் இருப்பா. இது 10-11 வயசுல இந்த பழக்கம் ஆரம்பிச்சா. இப்ப நான் சொல்ற சம்பவம் சமயத்துல அம்மைக்கு 62 வயசாது, இப்பவும் இதே பழக்கம்தான். அதுக்கு பழக்காரணம் சின்ன வயசுல இருந்து பழக்கின மெத்தேடு, தனக்குன்னு இந்த மெத்தேடை வச்சுட்டு இருக்கா. பஞ்சாங்கங்கள்லாம் ஆத்துல சகஜமா புழக்கமாகாத சமயம், வீட்டை விட்டு வெளில வர மாட்டான். பகு காரணங்களால இதே பழக்கத்தை வச்சுட்டு இருக்கா. அப்படி ஒரு ஏகாதசி அன்னைக்கு ஜபம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. நல்ல மதிய சமயம், 2 வேதாத்தியனம் பண்ண பிராமணர்கள் ஜோதிட சிம்மங்களவா அவ எதேச்சையாக குரூரம்மை ஆத்து திண்ணையில வந்து உக்காந்துட்டு கிருஷ்ணா குருவாயூரப்பா அப்படின்னு உக்காந்தா. வெயில்ல அலைஞ்சிட்டு வந்திருக்கா. யாரோ 2 பேர் நம்ம ஆத்துல வந்து உக்காடுறாளேன்னு இந்த சப்தத்தை கேட்டுட்டு ஜபமாலையை வச்சுட்டு கிடுகிடுன்னு வெளியில வந்தா, வேதோ நாராயண சாட்சாதுன்னு 2 வேதாத்தியனம் பண்ண பிராமணா உட்கார்ந்துருக்கா. அதை பார்த்து சந்தோஷப்பட்டு கை கூப்பி நமஸ்காரம் பண்ணி, சுவாமி மாத்தியானிக சமயத்துல நல்ல சாப்பிட்ற சமயத்துல நம்ம ஆத்துக்கு வந்திருக்கேன், இன்னைக்கு ஏகாதசியா இருக்கு, நம்ம ஆத்துல ஒண்ணும் சமைக்கலையே சுவாமி அப்படின்னா. அவ ஜோதிட சிம்மங்கள். அவ சொன்னா, அதை பத்தி ஒண்ணும் இல்லம்மா, ஆனா ஏகாதசி இன்னைக்கு இல்ல நாளைக்கு தான் அப்படின்னா. குரூரம்மை சொன்னா, இன்னைக்குதான் சுவாமி ஏகாதசி. இல்லம்மா நாளைக்கு தான் ஏகாதசி, இதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. எனக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லை சுவாமி, நிச்சயமா இன்னைக்கு தான் ஏகாதசி, வேணா கணக்கு போட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு குரூரம்மை உள்ள போயிட்டா. இந்த பிராமணர் ஜோல்னா பையில வச்சிருக்கிற சில சுவடிகள்லாம் எடுத்து சில கூட்டல் கழித்தல் பெருக்கெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணி பார்த்து என்னைக்கு ஏகாதசி திதிங்கிற நிர்ணயம் பண்ணா சத்தியம் இன்னைக்குதான் ஏகாதசின்னு வருது. எந்த ஆத்துக்கு சாதம் பண்ணி வச்சுட்டு வராலோ தெரியாது, என்ன திதி சொன்னாலோ தெரியாது, இன்னைக்குதான் ஏகாதசின்னு வருது. அடாடா இன்னைக்குதான் ஏகாதசி பொறுக்கே, சரி போ அப்படின்னு குரூரம்மை ஆத்துலேருந்து எழுந்து எதிர்த்தாத்துல போய் உக்காந்தா. குருவாயூரப்பா அப்படின்னு உக்காந்தா. அவாத்து மாமி வெளியில வந்து, அடாடாடாடா மாத்தியானிகத்துல சாப்பிட்ற சமயத்துல வந்தேலே, நான் என்ன பாக்கியம் பண்ணோம், வாங்கோ கை காலை சுத்தம் பண்ணிட்டு மாத்தியானம் பண்ணிட்டு வந்தேன்னா நம்ம ஆத்துல சாப்பிடலாம் சித்த வாங்கலேன் அப்படின்னு கூப்பிடுறான். இந்த சம்ஸ்காரத்தை பத்தேலா, நம்ம ஆத்துல என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிட்ற சமயத்துல யாராவது அதிதிகள் வந்துட்டானா அவளுக்கு போட்டுட்டு நாம பட்டினியா இருந்தோன்னு வைங்கோ, அதை நினைச்சு கிருஷ்ணனே கண்ணீர் விடுவான். நாம அவளுக்கு போட்டுட்டு பட்டினியா இருக்கிற அளவுக்கு தரித்திரம் இன்னும் யாராத்துக்கும் வந்துடலை. அப்படி இருந்துட்டு ஃபோன் பண்ணிட்டு வந்தா என்ன, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிட்டு வந்தா என்னன்னு வெளியில சொல்லாட்டா கூட மனசுலயாவது நினைக்கிறோம் இல்லையா? ஆனா பாருங்கோ, அவாத்துல ஏதோ கஞ்சியோ கூழோ தான் இருக்கும், அதை இவாளுக்கு பகிர்ந்துட்டு இவா சாப்பிட்டுட்டு தான் பட்டினி இருக்கிறதுல ஒரு சுகத்தை கண்டிருக்கா அவாலாம். அந்த காலத்துல இருக்கிற பெரியவாள்லாம் சாப்பிட வாங்கலேன்னு இந்த மாமி கூப்பிடுறா. இந்த பிராமணர் சொல்றார், ஏமா உங்க ஆத்துல ஏகாதசி இல்லையா அப்படின்னு. அந்த மாமி சொல்றா, எங்க ஆத்துலயும் ஏகாதசி உண்டு, நாளைக்கு தானே ஏகாதசிங்கிற. என்னம்மா எங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு தான் ஏகாதசி. சுவாமி நீங்க எந்த வாத்தியார்ட்ட படிச்சேன்னு தெரியல, அவரை போலயே கணக்கு போடுறேலே, இன்னைக்கு இல்லை ஏகாதசி, நாளைக்கு தான் ஏகாதசி, நல்லா கணக்கு பண்ணி பாருங்கிறா. இது இவ்வளவு திருடமா அந்த மாமி சொல்றாளே சொல்லிட்டு மறுபடியும் ஜோல்னா பையில இருக்கிற சுபடிகள் எல்லாம் எடுத்து அப்படிக்கா இப்படிக்கா கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா சத்தியம் நாளைக்கு தான் ஏகாதசின்னு வருது. ஏது எதிர்த்தாத்துல உட்காந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு ஏகாதசின்னு வந்தது, ஒரு 5 நிமிஷம் வித்தியாசத்துல இந்த ஆத்துல உட்காந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஏகாதசின்னு வருது. என்ன ஆச்சரியமா இருக்கே, என்ன ஆச்சரியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஜோல்னா பையெல்லாம் எடுத்துட்டு குரூரம்மையோட ஆத்த திண்ணையில போய் உட்காந்துட்டு மறுபடியும் கணக்கு போட்டு பார்த்தா இன்னைக்கு ஏகாதசின்னு வருது. ஏது இந்த ஊர்ல இருக்க முடியாது போருக்கேன்னு 2 பிராமணாலும் எடுத்தா ஓட்டம் ஊரை விட்டு ஓடி போயிட்டான். இவ ஊரை விட்டு ஓடின பிறகு குரூரம்மையோடைய ஆத்து திண்ணையில அந்த தூணை கட்டிண்டு ஒரு விஷம சிரிப்பு, நமுட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு குருவாயூரப்பன் பாலகோபாலனாக நிற்கிறானா. சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னா, எங்க அம்மா என்னைக்கு ஏகாதசி உபவாசம் பண்றாலோ அன்னைக்குதான் ஏகாதசி, என் பக்தன் என்னைக்கு ஏகாதசி சொல்றானோ அன்னைக்குதான் ஏகாதசி, என் பக்தனுடைய வாக்க சத்தியம் பண்ண வேண்டியது என் கடமை இல்லையா அப்படின்னு அர்த்தமா அந்த நமுட்டு சிரிப்புக்கு. வாஸ்தவத்துல குரூரம்மைக்கு மட்டும்தான் அன்னைக்கு ஏகாதசி, ஊர் உலகத்துக்கெல்லாம் நாளைக்கு தான் ஏகாதசி. இப்படி ஒரு ரசமான சம்பவம் அப்படி இருக்க மற்ற.